ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி பஞ்சமி வருது. இருபத்தி நாலாம் தேதி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு நாலு நாள் தான் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் என்ன, இதோட பவர் என்னங்கிறதெல்லாம் தெளிவாக தெரியும். அதனால தான் தொடர்ந்து இந்த மூணு வருஷங்களாக பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பும்போது இதை பற்றின முழு விவரமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னங்கிறது புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் யோசிச்சுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய போகிற அந்த முறைங்கிறது பௌர்ணமி, அதாவது இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு வர இருக்குது. இந்த தொடங்குற நேரம் முடிகிற நேரம், பௌர்ணமி தொடங்கி அந்த முடிகிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வர அந்த கடைசி ஹாஃப் அன் ஹவர், ஃபஸ்ட்டு தொடங்குற அந்த ஹாஃப் அன் ஹவர், கடைசி முடிகிற அந்த ஹாஃப் அன் ஹவர், அந்த அரை மணி நேரம்ங்கிறது ரொம்ப ஒரு வேல்யூவான விஷயமா பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அரை மணி நேரத்தில் நம்ம செய்ய போகிற ஒரு மெத்தட் வந்துட்டு இது ஏஞ்சல் முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது பௌர்ணமிக்குன்னு ஒரு அதீத சக்தி வந்து இருக்குது. அதுவும் இந்த ஆடி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக வந்து நமக்கு வரும், வருஷத்தில் ஒரு வாட்டி இப்படி வரது. ஆடி பௌர்ணமிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து பார்க்கப்படுது. அந்த பௌர்ணமியில் வந்து பிரபஞ்சத்தோட சக்தி வந்து அதீதமாக இருக்கும். universe ஓட பவர் வந்துட்டு நார்மலாக இருக்கிறத விட பௌர்ணமியில் வந்துட்டு அதீத சக்தி வாய்ந்த ஒரு டைமிங்காக வந்து பார்க்கப்படுது. அப்போ அந்த ஃபுல் மூன் டேல, அந்த முழு பௌர்ணமியில் வந்துட்டு நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் பௌர்ணமியில் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதனால தான் பெரிய பெரிய அம்மன் கோவில், சித்தர்கள் கோவில், இந்த மாதிரி இடத்துலலாம் பௌர்ணமி டைமில் வந்துட்டு அங்கே இருக்கணும், அங்கே பூஜை பண்ணணும், அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்புங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் காலாகாலமாக வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம செய்ய வேண்டியது நம்ம வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே, உட்கார்ந்த இடத்துலேருந்தே, எந்த ஒரு பூஜை முறைகள் எதுவுமே செய்யாதவங்க கூட செய்யக்கூடிய ஒரு முறையை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஏன்னா இந்த முறைக்கு வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது. எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாமல் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை தான் இது. அதனால் இந்த ஹாஃப் அன் ஹவருங்கிறது ரொம்ப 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 வேல்யூவான ஒரு டைம். அதனால் அதை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த டைமில் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். சகோதரி ஒருத்தங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லி சொன்ன ஒரு விஷயம். ஒருத்தங்க வந்து போன நவமூலிகைக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஈரோட்டை சேர்ந்தவங்க அவங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பணம் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த அமௌண்ட்டு வாங்கி ஏழு வருஷம் ஆச்சு. ஏழு வருஷமாக வந்துட்டு வெறும் வட்டி மட்டுமே அந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்களுக்கு பே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அசல் வந்து திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்கல. வட்டி மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா அவங்க ஹஸ்பண்டோட வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனையானனால அந்த இன்ட்ரெஸ்ட்டும் கூட கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் இருந்தேன் சிஸ்டர். ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவங்க கிட்ட தான் நம்பிக்கையாக பணம் வாங்கணும். அவங்கக்கிட்ட போய் சுச்சுவேஷனை சொல்லி கூட அவங்க வந்து புரிஞ்சுக்கல. இல்லை எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும், நாங்கள் வெளியிலேருந்து இன்னொருத்தங்கிட்டேருந்து வாங்கி கொடுத்தோம், கம்பல்சரி எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு நீங்கள் கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கம்பல் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இவங்கனால இவங்க சூழ்நிலை என்னென்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்க முடியல. சரி, யார் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னாச்சும் சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம், எங்கள் சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கூட அவங்க வந்து கேட்கல. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவமூலிகைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க, சிஸ்டர் எங்களால் இன்ட்ரெஸ்ட்டும் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ரொம்ப எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம், நாங்கள் எப்படியாவது அசலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துறந்தா சொல்கிறோம், பட் வட்டி கட்ட எங்களால் முடியல, அந்த வட்டி வேண்டான்னு அவங்கள சொல்ல வைக்கணும், ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி எப்படியாவது நடக்கணுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க நவமூலிகைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு மேஜிக்னா உண்மையாகவே அந்த மேஜிக் வந்து நடந்துருச்சுங்க. என்னன்னா அந்த சிஸ்டர் போன வாட்டி ஒரே ஒரு தடவை தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் அவங்க ஒய்ஃப், அந்த பணம் வாங்கினவங்களோட ஒய்ஃப் அவங்களே ஃபோன் பண்ணிவிட்டு எங்களுக்கு எப்படியாவது நீங்கள் அசலையாச்சும் கொடுத்துருங்க, எங்களுக்கு எப்படியாவது எங்கள் காசு வந்தால் போதும், ஏன்னா நீங்கள் வட்டி கொடுக்க முடியாதுன்னு இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட எனக்கு போராடி வாங்க முடியுன்ற நம்பிக்கையே இல்லை, ஏன்னா உங்கள் சூழ்நிலையும் இப்படி ஆயிடுச்சு, இத்தனை வருஷமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க, இப்போ உங்கள் சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் வந்து வட்டி வேண்டாம், நீங்கள் எனக்கு அசலை எப்படியாவது கொடுத்துருங்க, நாங்கள் அவங்ககிட்ட அசலையாச்சும் நாங்கள் திருப்பி கொடுத்துக்குறோம், நாங்கள் அவங்ககிட்ட பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஹெல்ப் தெரியுமா சிஸ்டர், எனக்கு அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு அவ்வளோ பணம் எங்களுக்கு வட்டி மட்டும் வெளியே போச்சு. இந்த மேஜிக் வந்து சத்தியமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அவங்க எனக்கு காலையில் கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நான் வெளியே ஓப்பனாக கூட சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் சிஸ்டர், அதனால் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள், நம்பிக்கையோட VarahiAmman கிட்ட என்ன கேட்டாலும் நடக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்குமே. ஏன்னா அவங்களோட இந்த சுச்சுவேஷன் எவ்வளோ பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்குங்கிறது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ வந்து சாரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் இந்த விஷயத்த சொல்லணுமே அப்படிங்கிறக்காக தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா பௌர்ணமியோட டைமிங்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாங்க. எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் பௌர்ணமி டைமிங்ஸ் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பௌர்ணமி டைமிங்ஸ் பாருங்கள், ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் வந்து பௌர்ணமி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் எப்போ தொடங்குதுன்னா இருபதாம் தேதியே தொடங்குது. இன்னைக்கு ஈவினிங் ஆறு பத்துக்கு, சரிங்களா, மாலை நேரம் தொடங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தொன்று வரை உங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன அந்த ஹாஃப் அன் ஹவருங்கிறது நீங்கள் எப்போ கணக்கு எடுத்துக்கணுன்னா இந்த ஆறு பத்துக்கு தொடங்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர், சரிங்களா, ஆறு பத்து தொடங்கி அந்த ஆறு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர், அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவரில் நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி எப்போ முடியுதுங்கிற அந்த டைமிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கடைசி ஹாஃப் அன் ஹவர், பஞ் அந்த பௌர்ணமி முடியறக்கு முன்னாடி இருக்கிற கடைசி ஹாஃப் அன் ஹவர் டைம், இந்த டைமிங், இந்த கடைசி அரை மணி நேரம் டைமிங்கை கால்குலேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு அரை மணி நேர டைமிங்லேயும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா பச்சை தேவதைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா, அவங்க பேர் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன மனசு வந்து க்ரீன் தேவதைன்னு சொல்லுவாங்க, இந்த க்ரீன் ஏஞ்சல்கிட்ட நீங்கள் என்ன மனசு விட்டு என்ன கேட்டாலும் இந்த universe இந்த டைமில் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பவர் இருக்குது. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஒரு பணம் வேணும்னு கேட்கலாம், இல்லை ஒரு வேலை வேணும்னு கேட்கலாம். ஏதாவது நீண்ட நாட்களாக நடக்காத விஷயத்தை இந்த டைமிங்கில் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி கேட்கும் போது கண்டிப்பாக அது நடந்துடும். ஏன்னா அந்த பவர் வந்துட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் சரியான நேரத்தில் நம்ம கேட்குறோம். பௌர்ணமியோட அந்த தொடக்கம், பௌர்ணமியோட அந்த முடிவு, இந்த அந்த ஹாஃப் அன் ஹவர் டைமில் ரொம்ப பவர்ஃபுல்லுங்கிறத நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த டைமிங்கில் நம்ம கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். அதனால தான் சரியான நேரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு க்ரீன் கலர் பென்னு. இந்த க்ரீன் ஏஞ்சல்கிட்ட க்ரீன் கலர் பென்னால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு அந்த பெண்ணில் வந்து எழுதுங்க. சரிங்களா? வெள்ளை பேப்பராக இருந்தால் பரவாயில்ல, கோடு போடாத பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு அந்த ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் எழுதணும். என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்துருச்சுன்னு எழுதுங்க. ஒரு பணம் ஒரு நாலு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நாலு லட்ச ரூபா கிடைச்சதற்கு நன்றி, நாலு லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்சதற்கு நன்றின்னு சொல்லி போட்டு எழுதி அந்த தேவதையோட பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். சரிங்களா? குறைஞ்சது ஒரு பதினோரு முறையில் ஆரம்பித்து எத்தனை முறை வேணால் நீங்கள் எழுதலாம். குறைஞ்சது ஆனால் ஒரு பதினோரு முறையாச்சும் அவங்க பேரை வந்து எழுதுங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரும் அந்த தேவதையோட பெயரை மனமுருகி மனசார சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் சொல்லும் போது அந்த ஹாஃப் அன் ஹவரும் என்ன விஷயம் நடக்கணும்னு நினச்சி நீங்கள் இமேஜின் பண்ணி சொல்கிறீங்களோ அந்த தேவதையின் பெயரை சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு நீங்கள் கேட்குற விஷயம் அதற்குண்டான ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதில் வந்து கண்டிப்பாக கேட்கும். அந்த தேவதையோட பெயரை வந்து இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லிரோமர். சரிங்களா? இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. பேரை வந்து லிரோமர் அப்படிங்கிற இந்த தேவதையோட பெயரை நீங்கள் அந்த உங்கள் விஷயத்தை எழுதி ஒரு பதினோரு முறை எழுதிருங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரும் அவங்க பேரை வந்து சொல்லிகிட்டே இருங்க. வாய் விட்டு சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம், எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சொல்லலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க, முகம் கழுவலை, குளிக்கலை, பீரியட்ஸ் ஆகிட்டு அதெல்லாம் எதுவுமே ரூல் கிடையாது. எல்லாருமே சொல்லலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தடவையிலே உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. இந்த பௌர்ணமியில் நீங்கள் எழுதி வைக்கிறது உங்களுக்கு அடுத்த நாளே கூட ஒரு மேஜிக் நடக்கலாம். அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறத காமிச்சிரும். எப்போவுமே பௌர்ணமியில் நம்ம universe ஓரியன்டான விஷயம் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய பேத்துக்கு வந்து அது பலன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு மறக்காமல் செய்யுங்க. இப்படி நீங்கள் எழுதி வைக்கிற அந்த பேப்பரை தூக்கியெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் க பேக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த பேர் நம்ம கூட இருக்கிறதுங்கிறதே ஒரு பவர் தான். அதனால் அதை நீங்கள் தூக்கியெல்லாம் வந்து போட வேண்டாம். உங்களால் எத்தனை முறை நீங்கள் எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. இல்லைன்னா வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இப்படி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட எந்த விஷயம்னாலும் செய்யுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.